முடிஞ்சுது. ஸோ என்னோட டேக் இதில் என்னன்னாக்கா, நம்ம வரவுக்கு தகுந்த செலவு இருக்கணும் அப்படிங்கிறது தான் எனக்கு வந்துட்டு. இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு நெயில் பாலிஷ் அதில் வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு நெயில் பாலிஷ் வாங்கினா பரவாயில்ல, போகிற இடத்துல எல்லாம் நெயில் பாலிஷ் வாங்கினா அது ஆடம்பரமாக போயிடும். இப்போ வந்து நம்ம வந்து ஆனால் இது again person to person differ ஆகும். இது என் கூட நீங்கள் எல்லாருமே ஒத்து போகணுங்கிறது கிடையாது. இது என்னோட இது. இப்போ நான் வந்து என்னோடது ஹேண்ட்பேக்ஸ் ஆகட்டும், ஸ்லிப்பர்ஸ் ஆகட்டும், ரொம்ப மினிமலாக தான் வச்சுருப்பேன். ஒன்று கட்டாயம் அதுக்குன்னு ஒன்றுன்னு இருக்காது என்கிட்டக்க. ஒரு வெளியில் வாக்கிங் போகிறதுக்குன்னு ஒன்று வச்சுருப்பேன். அப்புறம் ஜிம் ஏதாவது போனேன்னா அதுக்கு ஒரு ஷூஸ் வச்சுருப்பேன். அப்புறம் எங்கேயாவது ஃபங்க்ஷன்ஸ் போனேன்னாக்கா ஒரு வச்சுருப்பேன். நான் இப்போ வந்து எங்கிட்ட நீங்கள் வந்தால் எங்கிட்ட பர்ஃப்யூம் வந்து ஒரு ஐம்பது பர்ஃப்யூமோ இல்லை ஐம்பது ஹேண்ட்பேக்ஸோ ஐம்பது ஷூஸோ ஸ்லிப்பர்ஸோ எங்கிட்ட கை இருக்காது. நான் வந்து என்ன தேவைகளோ அதுக்கு மீறி ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சுருப்பேன், அவ்வளவுதான். எங்கிட்ட மேக்ஸிமம் நாலு தான் கலெக்ஷன்ஸ் இருக்கும். சி அது வந்து அத்தியாவசியம். ஆடம்பரம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம போகிற இடத்துலலாம் வந்து போய் நமக்கு வந்து அது வந்து அடிக்ஷன் ஆகி வாங்குகிறோம் பார்த்தீங்களா. அது வந்து அட் ஒன் பாயிண்ட்ல என்ன ஆகிடும்னா, நமக்கும் மீறி நம்ம கடன் வாங்குற அளவுக்கு இருக்கக்கூடாது. நம்மளோட வருமானம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணும். அதில் ஒருத்தவங்க தான் சொல்லியிருப்பாங்க, நான் நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு சாரி வா வாங்கினேன், ஆனால் அந்த சமயத்தில் எனக்கு முடியலனாலும் கடனை உடனே வாங்கி தான் எனக்கு எனக்கு ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்து ஆசைப்பட்டேங்கிறதுக்கோசரம் நான் இப்போ வந்து என்னை மீறி நான் கடன் வாங்கி வாங்க முடியாது. அது கா மறு மா மாமியார் சைடில் அழகாக கேட்டிருப்பாங்க, ஆசைப்பட்டேங்கிறதுக்கோசரம் கடனை வாங்கி நான் வந்து ஐநூறுரூவாய் வாங்குகிற சாரீ கிட்டக்க ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்க முடியுமா? என் என்ன என் வரவுக்கு மீறி செலவாயிடும்ல. அதைத்தான் சொல்ல வரேன் நானும். இதை வந்துட்டு இப்போ நம்ம வந்து கொஞ்சம் இப்போ எங்கள் அம்மா அப்பா காலம் இருந்த மாதிரி இல்லை. இப்போ இருக்கிற என் குழந்தைங்கள்லாம் வந்துட்டு நினச்ச நேரத்தில் ட்ரெஸ்ஸு, நான் எல்லா குழந்தைங்களும் இந்த டூ தௌசண்ட்க்கு மேலே இருக்கிறவங்க எல்லாருமே நினச்ச நேரத்தில் ட்ரெஸ்ஸு, நினச்சா அவங்களுக்கு சமைக்கிறது அப்படிங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது. இப்போ எங்கள் அம்மா அப்பாலாம் ஸ்நாக்ஸு அப்படின்னாலே ரிப்பன் பக்கோடாலேருந்து எங்கள் அம்மா அப்பா வந்து வீட்டில் தான் புழிவா எங்கள் அம்மா புளி புழிவாங்க. இப்போ நான் வந்துட்டு ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி மிக்ஸ்டாக பண்ணுவேன். நான் வீட்லேயும் பண்ணுவேன் ஸ்நாக்ஸு, அதே சமயத்தில் வெளியிலையும் வாங்குவேன். இப்போ இருக்கிற குழந்தைங்கள்லாம் அதெல்லாம், ஆனால் அது காலத்தின் கட்டாயம், அதையும் என்னால் ஏற்றுக்க முடியுது. ஏன்னா இப்போ எல்லாருமே அப்போல்லாம் அம்மா ஹவுஸ் ஒய்ஃப் ஒர்க்கிங்காக இருந்தாங்க. இப்போ வந்து ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த பக்ஷணம் பண்ணுறதுக்கெலாம் டைமே இருக்காது. I totally get. இருந்தாலுமே வரவுக்கு தகுந்த செ